ஹலோ, அப்படியா? எனக்கு அப்படியா? சரி, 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 சரி. ஐயோ, இப்ப என்ன செய்வேன்? கையை ஓட மாட்டேங்க, கால் ஓட மாட்டேங்க. எம்மா, என்னம்மா? யாரம்மா போன் போட்டது? கொஞ்சம் பொறுட்டி, வார, வாரேன். மருமோளே!
என்னடா இது, மருமோளன்னு சவுண்ட் கேட்டுச்சு, ஆளை காணல மாமியா கிழவிய. நாத்து எதுக்கு வாயை பொளந்துட்டு இருக்கா?
மருமோளன்னு கூப்பிட்டுட்டு எங்க அம்மா தெரு நோக்கி ஓடுதா.
ஆகா, மாமியா கிழவிக்கு நட்டு கலந்துட்டா.
மருமோளே, இந்த பால் பாக்கெட், அத முதல்ல புடி.
ஏத்தே, காபி போடவா, டீ போடவா உங்களுக்கு?
மருமோளே, நாய் பிஸ்கட் தின்னு எனக்கு நாய் ஊசி போட்டுருக்கலாம் மருமோளே. அதான் என் சொக்கார நாலு பேர் என்ன பாக்கிறதுக்காண்டி வாராவலாம்.
ஓ, அவங்களுக்கு காபி தண்ணி போடணுமா தே?
ஆமா மருமோளே.
சரிங்க தே, சூப்பரா போட்டுருதேன் இப்போ.
ஹலோ, சித்தப்பா சொல்லுங்க. அப்படியா? சரி, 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 சரி. சரி, வாங்க, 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 வாங்க. மருமோளே, சின்ன திருத்தம். எங்க சித்தப்பா போன் பண்ணாரு. நாலு பேர் வரலையா, 40 பேர் என் சொந்தக்கார சொக்கார எல்லாரும் வண்டி பிடிச்சு வராவளா, என்ன பாக்கிறதுக்காண்டி ஊசி போட்டுருக்கலாம். இப்ப என்ன செய்ய மருமோளே? 10 ரூபா பால் பாக்கெட் தானே வாங்கிட்டு வந்திருக்கு. எப்படி காப்பி போடுறதுக்கு? நம்ம ஊர்ல 40 பேருக்கு காப்பி போட அளவுக்கு இப்ப பால் பாக்கெட் கிடைக்கவும் செய்யாத.
கவலை விடுங்க தே, இந்த மருமோட்ட சொல்லிட்டேங்கல்ல, 40 பேர் என்ன, 4 லட்சம் பேர் மாட்டு வண்டியில வந்தாலும் சரிதான், ஏரோப்ளேன்ல வந்து இறங்குனாலும் சரிதான், அவ்வளவு பேருக்கும் இந்த 10 ரூபா பால் பாக்கெட்டை வச்சு இன்னைக்கு காப்பியை போட்டு சுவையா சுவை அடிபொலி தூள் கிளப்பிடுவோம்.
எப்படி மருமோளே?
இது இன்னைக்கு காலையில 6 மணிக்கு நம்ம வீட்டுல தண்ணி விட்டுட்டான். இனி எதுக்கு கவலை? அதான் தே சீக்ரெட்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.